ஒரு நாய்க்குட்டிக்கோ நாய்க்கோ எப்படி நம்ம சாப்பாடு கொடுக்கணும், இது எந்த மாதிரி ஃபுட் கொடுக்கலாம், எவ்வளோ கொடுக்கணும், எந்த மாதிரி காம்பினேஷனில் கொடுக்கணும், கடைசியாக பார்க்க போகிறது தான் ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு ப்ரோட்டீன் இருக்கணும், எந்த அளவுக்கு கார்ப்ஸ் இருக்கணும். இந்த வீடியோ முடிஞ்சால் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் இந்த ஃபீடிங் ப்ரோட்டோக்கால் இது வந்து உங்களுடைய நிறையா ப்ராப்ளம்ஸ் சால்வ் பண்ணுறதுக்கு உதவும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் கார்த்திக் முருகேசன், கனடாவிலேருந்து. டாகோட டயட் எப்படி இருக்கணும், ப்ரீடை வச்சு ஃபுட்டுங்கிறத விட அதோடைய சைஸ் ஏஜை வச்சு தான் நம்ம ஃபுட்டை டிசைட் பண்ணணும். அதே மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பேர் ஃபீடிங்கில் ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணுறோம். ஒரு பப்பின்னு எடுத்துக்கலாம், ஒரு 3 மாதம் வரைக்கும், 6 மாதம் வரைக்கும்னு கூட நான் சொல்லுவேன். ஆனால் 3 மாதம் வரைக்கும் கட்டாயமாக, ஒரு 2 மாதத்துக்கு மேலே அது கிபிள் ஃபுட்டு முடிஞ்சால் கொடுக்கலாம். நீங்கள் டாக் ஃபுட் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மிக்ஸ் பண்ணுற வேலை இதெல்லாம் கிடையாது. ஆனால் அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதோட அதுலேயும் குவாலிட்டி டிஃப்ரென்சஸ் நிறையா இருக்குது. ஸோ பப்பீஸுக்கு ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 தடவை ஃபுட் கொடுக்கலாம். அது வந்து ஒரு நாளைக்கு கொடுக்க வேண்டிய போர்ஷன் ஆஃப் ஃபுட்டை 3ஆக பிரித்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். இது 6 மாதம் வயசாகிற வரைக்கும் சாஃப்ட் ஃபுட்டு, இப்போ சாஃப்ட் கிபிள் இல்லைன்னா சாதாரண கொஞ்சம் ஹார்டான கிபிளை வந்து ஒரு 3 மாதத்துலேருந்தே டாக் சாப்பிட ஆரம்பிக்கும், பப்பி சாப்பிட ஆரம்பிக்கும். ஒரு 2.5 மாதம் அதுக்கு மேலே ஸ்டார்ட் ஆகும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக கிபிளுக்கு மாற்றுவாங்க. கிபிள்னால் நம்ம பெட் ஃபுட், பெட் ஸ்டோரில் வாங்குகிற ஃபுட், அது கொடுக்க முடியும்னா அதை கொடுக்கலாம். பப்பீஸுக்கு வந்து வெறும் ரைஸும் தயிர் மட்டும்தான் நல்லா கொடுக்க முடியும் அப்படின்னா ஒரே ஒரு பாயில்டு எக்கு. ஆனால் வெறும் பச்சையாக கொடுத்துடாதீங்க. பாயில்டு எக்கை வந்து பாதியாக கட் பண்ணி அதை வந்து இல்லைன்னா அது ஒரு 3 ஒரே முட்டையை ஒரு 3 இதுவாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்டில் சேர்க்கலாம். அதுக்கு ப்ரோட்டீனுக்கும் நல்ல ஃபேட்ஸுக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 6லேருந்து 12 மாதம் வரைக்கும் இருக்கிற குட்டிக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 தடவை சாப்பாடு கொடுக்கலாம். இப்போ நான் என்னோடய டாக் வந்து 10 மாதம் அதுக்கு வயசு. அது கொஞ்சம் பெரிய லார்ஜ் ப்ரீட் டாக், ஏற்கனவே 36 கிலோ இருக்குது 10 மாதத்தில். இவனுக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா 6 மாதம் வரைக்கும் 3 வேளை தான் சாப்பாடு கொடுத்தது. 6 மாதத்துக்கு அப்புறம் அதை 2 வேளையாக மாற்றிருக்கு. அவன் 6 மாதம் வயசானதுக்கப்புறமா 2 வேளைனா காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு தடவை. இப்போ இந்த 6லேருந்து 12 மாதம் வரைக்கும் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சிக்கன் கொடுக்க ஆரம்பிக்கலாம், ரைஸும் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாம், வெஜ்ஜீஸ் கொடுக்கலாம். இல்லைன்னா அப்போவும் பப்பி ஃபுட் மட்டுமே கொடுத்துட்டு அது கூட கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சேர்க்கலாம். அந்த ஒரு வருஷத்துக்கு மேலான டாக்ஸ்னால் ஒரு நாளைக்கு 2 தடவை, அதுதான் வந்து மினிமம். ஒரு நாளைக்கு 2 தடவை காலையில் ஈவினிங் நீங்கள் கிபிள், அதாவது பெட் ஸ்டோரில் வாங்குகிற ஃபுட்டு, இல்லைன்னா ஹோம்மேட் ஃபுட்டு, இல்லைன்னா இது கொஞ்சம் அது கொஞ்சம் இப்படி மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம்.
அடுத்தது ஸ்கெடியூலிங். ஸ்கெடியூல் வந்து ஒரு ப்ராப்பர் ஸ்கெடியூல் இருக்கணும். காலையில் 7லேருந்து 8 மணிக்குள்ளே சாப்பாடுன்னு வச்சுட்டிங்கன்னா காலைல 7லேருந்து 8 மணிக்குள்ளே போட்டுருங்க. சாயங்காலம் ஒரு 6லேருந்து 7 இல்லை 7 to 8, அதே 12 மணி நேரம் கழித்து நீங்கள் கொடுக்க போகிறீங்கன்னாலும் பரவாயில்ல. இடையில இடையில கொஞ்சம் ட்ரீட்ஸோ இதுவோ நீங்கள் அப்பப்போ கொடுக்கலாம். ஆனால் ஃபுட் வந்து அந்த ஒரு ரொட்டீன் இருக்கணும். அது வந்து அதோடைய டைஜஷனுக்கும் அந்த டாகோடைய டேவை பிளான் பண்ணுறதுக்கும் உங்களுக்கும் டாக்கு ரெண்டு பேர்த்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டாகோட சைஸை வச்சு அதோட போர்ஷன்ஸ் எப்படி இருக்கணும்? ஒரு ஸ்மால் ப்ரீட் பப்பி அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு ஸ்மால் டாக், ஒரு பொமரேனியன் இல்லை ஒரு சுவாவா இல்லை ஒரு ஷிட்ஸு, இந்த மாதிரி டாக்ஸுக்கு ஒரு மீலுக்கு அரையிலேருந்து ஒரு கப். இப்போ ஒரு நாளைக்கு வந்து 2 கப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா அதை 3ஆக பிரித்து கொடுக்கணும். முக்கால் முக்கால் முக்காலாக பிரித்து கொடுக்கலாம். ஒரு தோராயமான அளவு சொன்னோன்னா அது வந்து 6 மாதம் வயசு இருக்க வரைக்கும் ஒரு ஸ்மால் ப்ரீடுக்கு. இப்போ மீடியம் சைஸ் இருக்கிற ப்ரீடு உள்ள டாக்ஸ்னால் ஒரு வேளைக்கு 1லேருந்து 2 கப். லார்ஜ் ப்ரீடு பெரிய டாக்ஸ், மாஸ்டிஃப் இல்லைனா இத்தாலியன் மாஸ்டிஃப் வெரைட்டிஸ் இல்லைனா அப்புறம் ராட்வைலர் மாதிரி டாக்ஸ், இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு வேளைக்கு 2லேருந்து 3 கப் கொடுப்பீங்க. அப்போது ஒரு 2 வேளையாக கொடுத்தீங்க அப்படின்னா 6 கப்பு கிட்ட வரும். இன்னொன்று அதை அந்த ஃபுட்டை டிசைட் பண்ணுறது அதோட ஆக்டிவிட்டி லெவல். அதிகமான ஆக்டிவிட்டி பண்ணுற டாகாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஃபுட்டு ஒரு 20% முன்ன பின்ன வரும். ரொம்ப வீட்டிலே சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்குது, பெருசாக ஒன்றும் வாக்கிங் கிடையாது, ஒன்றும் ஆக்டிவிட்டி கிடையாதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு குறையும். இது ஒரு ஜென்ரல் கைட்லைன். பட் நீங்கள் இதை ட்ரை பண்ணும்போதே உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். அந்த மாதிரி நீங்கள் அந்த போர்ஷன்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். சாப்பாடு போடுறதுல பண்ணுற முக்கியமான தவறுகள் என்ன? சாப்பாடை வந்து ஃபுல்லாக ஒரு இதில் ஒரு நீங்கள் டாக் ஃபுடே கொடுக்குறீங்கன்னா சாப்பாடு போட்டுட்டு அதை அப்படியே வச்சிடுறது. அந்த டாக் வேணுங்கும் போது போய் அங்கே சாப்பிடும். மிகப்பெரிய தப்பு. ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா, டாக் சாப்பிட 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 எப்போ வேணாலும் சாப்பிடுதுன்னா எப்போ வேணாலும் பாத்ரூம் போகும். அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது ஒபிசிட்டி. அது எப்போ பார்த்தாலும் சாப்பாடு இருந்துச்சுன்னா அது சாப்பிட சாப்பிட அதுக்கு நீங்கள் ஃபில்லப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து வெயிட், உடம்பு வெயிட்டு கண்ணா பின்னா கண்ட்ரோல்லாம் போகும். கண்ட்ரோல்லாம் போச்சுன்னா ஜாயின்ட் ப்ராப்ளம்ஸ் வரும், டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வரும். நீங்கள் ஃபீடிங் எந்த அளவுக்கு ரெகுலேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பாதி ஹெல்த் ப்ராப்ளம்ஸை மேனேஜ் பண்ணிடலாம். அடுத்த விஷயம் டேபிள் ஸ்க்ராப்ஸ்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் சாப்பிட்டுட்ருக்கீங்க, உங்கள் டாக் பக்கத்தில் அங்கே உட்காந்துருக்கு, இல்லை அங்கேருந்து வாலாட்டுறது, இல்லை பக்கத்தில் வந்து பெக் பண்ணுதுன்னு சொல்லுவோம், வந்து கெஞ்சுது சாப்பாடு கொடுக்க சொல்லி உங்களை இது பண்ணுது. நீங்கள் தோசை சாப்பிட்டுருக்கீங்க, சட்னி தட்டு இந்தா அப்படின்னு சொல்லி ஒரு தோசையில் ஒரு இதை பிச்சு கொடுக்குறது. அது ஒரு பார்க்குறதுக்கு கொஞ்சம் அது வந்து உங்கள் சந்தோஷத்துக்காக நீங்கள் பண்ணுறீங்க, டாகை வந்து கெடுக்குறீங்க, ஸ்பாயில் பண்ணுறீங்க. என்ன கண்டதை கண்ட நேரத்தில் சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த டாகோட ஹெல்த் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அதுவும் டேபிள் ஸ்க்ராப்ஸ், நம்ம சாப்பிட்ற சாப்பாடை இஷ்டத்துக்கு எடுத்து கொடுக்குறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. சில பேர் காஃபியை குடிச்சு ஊற்றி நான் பார்க்குறேன், அதெல்லாம் பண்ணாதீங்க. அது ஏதோ ஒரு வகையில் அதுக்கு வந்து தொந்தரவு பண்ணிடும் உடம்புக்கு. அப்புறம் இர்ரெகுலர் டைமிங்.
இர்ரெகுலர் டைமிங் ஒரு மெயினான ப்ராப்ளம். டாக் இஷ்டத்துக்கு சாப்பிட்றது ஒன்று, இல்லை நம்ம இர்ரெகுலர் டைமில் போடுறது. காலையில் 8 மணிக்கு போடுறது, அப்புறம் மத்தியானம் ஒரு 2 மணிக்கு நினச்சோன்னே சும்மா பசிக்குது போல இருக்கு போடுவோம் அப்படின்னு போடுறது. அப்படி போடாதீங்க. அந்த டாக் வந்து ரொட்டீனுக்கு டியூன் பார்க்கணும். இப்போ சாப்பாடை ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் போட்டே வச்சுருந்தீங்கன்னா இன்னொன்று, டாகுக்கு நீங்கள் தேவையில்லை. ஒரு டாகோட ஓனர் டாக்கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு முக்கியமான விஷயம் அந்த ஃபூடை நம்ம கையில் எடுத்து நம்ம கொடுக்குறது. கையில் எடுத்து ஊட்டுற சொல்ல, நம்ம ஃபூடை வந்து நம்ம அப்பப்போ அதுக்கு அந்த பசிக்க விட்டு நம்ம சாப்பாடு கொடுக்கணும். சாப்பாடு ஃபுல்லாக நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அது சாப்பாடை தான் மெயினாக பார்க்குமே தவிர உங்கள்கிட்ட அது இன்ட்ராக்ட் பண்ணுறது அதோடைய இது வந்து ரொம்ப குறையும். அட்லீஸ்ட் உங்களை பாஸ்ன்னு நினைக்காது, இவங்களை நம்ம லீடர்னு நினைக்காது. ஸோ அதனால் முதல்ல சாப்பாடை ரெகுலேட் பண்ணுறது பல வகையில் வந்து உங்களுக்கு பின்னாடி உதவியாக இருக்கும். தண்ணி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவைலபிளாக இருக்கணும். ஃப்ரெஷ் வாட்டர் டாக் எப்போவுமே அவைலபிளாக இருக்கணும். ஏன்னா சாப்பிட்டு முடித்தோடனே அது அடுத்தது கொஞ்சம் நேரத்தில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இல்லை அரை மணி நேரத்துக்குள்ளே அது தண்ணி குடிக்கணும். அதனால் தண்ணி எப்போவும் அவைலபிளாக இருக்கணும். டீஹைட்ரேஷன் ஆகிடக்கூடாது. சரியாக தண்ணி குடிக்கலைன்னா அது கான்ஸ்டிபேஷன் மனுஷனுக்கு வர்ற மாதிரி அதுக்கு வரும். ஸோ தண்ணி வந்து எப்போவுமே டாக் அவைலபிளாக வைங்க. ஒரு டாகோட ஃபுட்டில் இந்த 6 விஷயங்கள், இந்த 6 விஷயங்களும் சேர்ந்து தான் ஒரு டாகோட ஃபுட்டு. ஃபஸ்ட்டு வந்து ப்ரோட்டீன். ப்ரோட்டீன் வந்து 30 to 40% ஒரு டாகோட ஃபுட்டில் இருக்கணும். ப்ரோட்டீன் வந்து மசில் க்ரோத், தசை வளர்ச்சிக்கும், தசை ரிப்பேர், அந்த என்சைம்ஸ் அண்ட் ஹார்மோன்ஸ் இதிலெல்லாம் உடம்புல சரியான அளவில் உருவாகிறதுக்கும் ப்ரோட்டீன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது ஃபேட். ஃபேட் வந்து 10 to 20%. Fat வந்து ஒரு முக்கியமான energy source. Skin and coat, அந்த ஸ்கின்னுக்கும் கோட் ஹெல்த்துக்கும் ஃபேட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது carbohydrate. Carbohydrate general energy source. Carbohydrate வந்து ஒரு 20 to 30% அது வரைக்கும் இருக்கலாம். சில டாக்ஸ் ரொம்ப லீன் சைடில் இருந்துச்சுன்னா அதுக்கு 30 to 40% வரைக்கும் இருக்கலாம். சீனியர் டாக்ஸாக இருந்துச்சுன்னா அதை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அவ்வளோ நல்லது. ஏன்னா அந்த எனர்ஜி ஸ்டோர்டு எனர்ஜி ஒபிசிட்டிக்கு வழிவகுக்கும். சீனியர் டாக்ஸுக்கு அந்த கார்போஹைட்ரேட் லெவல் அந்த 20 to 30% அளவில் இருந்தால் போதும். ஃபைபர் நார்ச்சத்து 1 to 10%. அது வந்து டைஜஷனுக்கு முக்கியமான சோர்ஸ். ஹியூமனுக்கு வந்து ஃபைபர் முக்கியமோ அதே மாதிரி டாக்குக்கும் ஃபைபர் முக்கியம். அது 1 to 10% ஃபுட்டோட குவான்டிட்டி மொத்தத்தில் ஒரு 10% வரைக்கும் இருக்கலாம். அப்புறம் வைட்டமின்ஸுக்கு வந்து ஸ்பெசிஃபிக் ப்ரொப்போர்ஷன், கரெக்டாக அந்த ப்ரொப்போர்ஷன் கிடையாது. ஆனால் அது போன் ஹெல்த்துக்கும் இம்யூனிட்டிக்கும் ஹார்மோனல் போன் ஃபங்க்ஷன் இதுக்கும் கட்டாயமாக அது வந்து உதவி பண்ணும். அதனால் வைட்டமின்ஸ் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடைசியாக தண்ணி, வாட்டர். வாட்டரும் பார்ட் ஆஃப் ஃபுட் தான். ஆனால் வாட்டர் வந்து ஹைட்ரேஷன்.
ஜென்ரலாக வாட்டரோட யூசஸ் எப்படி மனுஷனுக்கு எந்த அளவுக்கு தண்ணி முக்கியமோ அதே மாதிரி டாக்ஸுக்கும் முக்கியம். இதுதான் சார்ட். ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பிளேட் ஒரு வேளை மீலுக்கு இந்த காம்போலாம் கொண்டு வரணும்னா எப்படி ஒரு ஃபுட்டை ரெடி பண்ணலாம், ஈஸியாக நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரி பண்ணுறோன்னு வச்சுக்கலாம். ஏன்னா ரைஸ் நம்மளோட இன்டெக்ரல் பார்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்து டாக்ஸுக்கு வந்து நம்ம வெறுமனே சிக்கன் மட்டும் கொடுக்கணுன்னா அது எல்லாராலையும் முடியுமான்னு தெரியாது. சிக்கன் வெஜிடபிள்ஸ் மட்டும் கொடுக்கணுன்னா, இல்லை டாக் ஃபுட்டை வாங்கி கொடுக்கணுன்னா அதுவும் எல்லாராலையும் முடியுமான்னு தெரியாது. அப்போ எனக்கு வந்து டாக் ஃபுட் வாங்க வசதி இல்லைனாலோ, என்னால் வந்து சிக்கன் மீன் இதெல்லாம் வந்து டெய்லி போடுற வசதி இல்லைனாலோ நாயே நான் வளர்க்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்படி கிடையாது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு கொடுக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற சாப்பாடுகளில் என்னென்ன மேக்ஸிமம் கொடுக்க முடியுமோ அதையும் நம்ம ட்ரை பண்ணலாம். இது வந்து ஒரு சாம்பிள் ஃபுட் பிளேட் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு 100 கிராம் பாயில்டு சிக்கன், இல்லைன்னா பாயில்டு வேறு ஏதாவது மீன் ஏதோ ஒன்று, உப்பு, மசாலா, அப்புறம் மிளகாய் பொடி, இந்த மாதிரியான எந்த விஷயமும் இருக்கக்கூடாது. அது ஒரு 100 கிராம். அப்புறம் அரையிலேருந்து 1 கப்பு அரிசி. முடிஞ்சால் அரிசி கொதிக்கும் போதே நீங்கள் ரைஸு நீங்கள் கண்டிப்பாக கொடுக்க போகிறீங்கன்னா, நான் ரைஸ் கொடுக்குறதில்ல என் டாக்கு. என் டாக்கு வந்து நான் பப்பி ஃபுட்டு தான் நான் கொடுக்குறேன். அது எல்லாராலையும் கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கலாம். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ரைஸை வந்து நீங்கள் பண்ணும்போது நீங்கள் உப்பு போடுறீங்க இல்லையா, உப்பு போடுறதுக்கு முன்னாடி ஒரு அரை கப்பு அதுக்கு எடுக்கும்போது எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா அதில் உப்பு தேவையில்லாமல் டாகோட உடம்பு போகாது. உப்பு வந்து அதுக்கு ரொம்ப அட்வைசபிள் கிடையாது டாக்ஸுக்கு. அப்புறம் பாயில்டு கேரட், வேக வச்ச கேரட்டு, பீன்ஸ், இது ரெண்டையும் கலந்து கொடுக்கலாம். இல்லைன்னா எது உங்களுக்கு எது தான் இருக்கோ அதை கொடுக்கலாம். அது வந்து ஒரு 2-3 ஸ்பூன்னு சொல்லலாம். 20 கிராம்லேருந்து 50 கிராம் வரைக்கும் இருந்தால் போதும். அதை நீங்கள் அதில் கலந்து விட்றீங்க. அப்புறம் முடிஞ்சால் ஒரு பாயில்டு பீஸ், சின்ன பீஸு பம்கின், இது பூசணிக்காய், பாயில்டு பூசணிக்காய் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் நறுக்கி அந்த ஃபுட்டுக்குள்ளே சேர்க்கலாம். தயிர் 2 டீஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூனே போடலாம். அப்புறம் அரை முட்டை வந்து ஒரு வேளை அந்த அது வந்து ஆப்ஷன் தான். இப்போ ஒரு வேளை வந்து நீங்கள் சிக்கன் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது ஒரு முட்டையை வேக வச்சுட்டு காலையில் பாதி முட்டை, சாயங்காலம் பாதி முட்டை, அந்த ரைஸு, தயிர், இந்த கொஞ்சம் இந்த இதோடு சேர்த்து கொடுத்துடலாம். இது வந்து பெரிய எக்ஸ்பென்சிவான ஒரு ஆப்ஷன் கிடையாது. அதனால் வந்து நம்ம சிக்கன் கொடுக்க முடியாது, என்னால் வேறு எதுவும் கறி வாங்கி போட முடியாது அப்படின்னா எக்கு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் சிக்கன் கொடுத்து கூட இன்னும் கொஞ்சம் நியூட்ரிஷியஸான நல்ல ஃபேட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் முட்டையும் அதில் சேர்க்குறதுல தப்பு இல்லை. அப்புறம் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய்.
அப்புறம் ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி. இது வந்து ஒரு அருமையான காம்பினேஷன். இந்த ஃபுட் வந்து இந்த ஃபுட்டில் எல்லாமே இருக்குது. சிக்கன் ப்ரோட்டீனுக்கு, கார்போஹைட்ரேட்டில் நீங்கள் ரைஸ் கொடுக்குறீங்க. அது போக தயிரில் வந்து carbohydrate and fat and protein இருக்குது. அப்புறம் கோகோனட் ஆயில், அது வந்து அந்த ஆயில் இருக்க நல்ல ஃபேட்ஸ் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு சூப்பரான ஒரு அடிஷன் டாகோட ஃபுட்டில். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி வந்து ஒரு natural anti inflammatory medicine. Anti inflammatory மெடிசன்னா அந்த ஜாயிண்ட் பெயின், ஜாயிண்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கிற எந்த மனுஷனுக்கும் மிருகத்துக்குமோ சரி, மஞ்சள் பொடி ஒரு பிஞ்ச், அது வந்து அருமையான அடிஷன். ஸோ இந்த காம்போ, இந்த பிளேட்டு, இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் உங்களுக்கு ஆகுது அப்படிங்கிறது தான் விஷயம். நீங்கள் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது சைடில் எடுத்து வைக்கலாம். சிக்கன் கொடுக்க முடியாட்டா நான் சொன்ன மாதிரி எக்கு கொடுங்க. ஒரு வாரத்தில் ஒரு 3 நாள், அந்த மாதிரி 3 நாளாவது எக்கு கொடுங்க. இல்லை கொஞ்சம் சீப்பான செலவில் கறி கிடைக்கும். அதில் வந்து என்னென்னா எலும்பு மட்டும் போட்டு நீங்கள் அப்படியே ஃபுல்லாக வேக வச்சு கொடுத்துடாதீங்க. அதனால் அந்த இருக்க அந்த சில சில விஷயங்கள் வந்து டாக்ஸுக்கு நம்ம கட்டாயமாக செய்யக்கூடாது. நான் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அதில் வந்து எந்தெந்த ஃபுட்ஸ் வந்து டாக் ரொம்ப டேஞ்சரஸ், அந்த வீடியோவையும், இது போக எந்தெந்த ஃபுட்டு சேஃப், ஓவராலாக ஒரு ஃபுட்டை பற்றி, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை பற்றி இருக்க ஐடியா, அதை பற்றின ஒரு வீடியோவும் இருக்குது. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த ரெண்டு வீடியோவும் பாருங்கள். ஸோ ஹெல்த்தி டயட் டாக் மனுஷனுக்கு எவ்வளோ முக்கியமோ டாக் முக்கியம். டாகோட மருத்துவ பிரச்சனைகள் குறையும். டாக் உங்கள் லாங் டைம் உங்களோட உங்கள் கூட ஹெல்த்தி லைஃப் அது வாழ்கிறதுக்கும் உங்களுடைய பீஸ் ஆஃப் மைண்டுக்கும் அது உதவும். ஸோ உங்கள் பட்ஜெட்டை பொறுத்து நீங்கள் டாக் ஃபுட் வாங்குறதா, வீட்டில் செஞ்சு கொடுக்குறதா, இல்லை வீட்டில் செய்கிறது, இது ரெண்டையும் கம்பைன் பண்ணுறதா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் யாருக்காவது இது பிரோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோவில் ஏதாவது நான் விட்டுருந்தனாலோ இல்லை உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கண்டிப்பாக நான் அதை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வர்ற இன்ட்ரெஸ்ட், எனக்கு கொடுக்குற மோட்டிவேஷன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Thanks for all your support and thanks for வாட்சிங். இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum Dog Trainer Tamil. Have a nice day guys.